Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா பன்னீர் புலாவும் பருப்பு கிரேவியும் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன் இது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல பன்னீர் வறுத்து எடுத்துக்கலாம். 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து அதை இந்த மாதிரி சின்ன க்யூபாக வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதில் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கொஞ்சம் அந்த கலர் மாறுற வரைக்கும் லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். வறுத்து எடுத்தாச்சு. அடுத்ததாக தாளிச்சு விட்டுறலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு இப்போ நம்ம பன்னீர் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை இதிலே ஊற்றிக்கலாம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இதில் நம்ம காரத்தை பொறுத்து ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து கொஞ்சம் புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் வந்து பச்சை பட்டாணி இந்த மாதிரி ஒரு 100 கிராம் எடுத்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஊற வைக்கலாம் இல்லை, ஊற வைக்காமையே சேர்த்துக்கிட்டேன். அரிசி போட்டதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பன்னீர் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளியவும் வதக்கலை, முழுசாக அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன், இதில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். தேவையான உப்பெல்லாம் போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இது போல் சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். விசில் போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு paneer pulao ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உடனே இப்படி எடுத்து நம்ம போட்டோன்னா அப்படியே ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் இப்படியே நம்ம வந்து ஹாட் பாக்ஸில் மாற்றிடலாம். 100 கிராம் அளவுக்கு மசூர் தால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேவையான தண்ணி, மஞ்சத்தூள் போட்டு இது வேகட்டும். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சிங்கனாலே ரொம்ப குலைவாக வெந்துடும். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம். இதை வதக்கிடுவோம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். பருப்பில் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ போட வேண்டாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ இதில் பருப்பு ஊற்றிடலாம். பருப்பை லைட்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணியான பருப்பெல்லாம் வேணாம், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நமக்கு போதும். 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்க்குறது வந்து உங்கள் விருப்பம்தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மசூர் தால் ரெடி. இந்த பருப்பு வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சோறுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறமா இந்த மாதிரி புலாவ் எதுனா செஞ்சோம்னா அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் புலாவ் எதுனா செஞ்சிங்கன்னா கூட இந்த பருப்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சொல்லப்போனால் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். paneer pulao அப்புறம் paruppu kulambu ரொம்ப அருமையாக செஞ்சாச்சு. இதே போல் புலாவ் நீங்கள் எதில் செஞ்சாலும் சரி, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதில் புலாவ் பண்ணாலும் இது போல் ஒரு dal fry பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தால் வந்து எல்லாத்துக்குமே சைடிஷ் வந்து கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி, அப்புறம் ரொட்டி, சாதம், இட்லி, தோசை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.